பையன் நான் பொங்கறான்.
ஏய் எதுக்கு ஏன் பயப்படுற? அவன் குழந்தை, அவன் அவன் குழந்தை,
நீ ஓடு நான். ஆமா ஆமா, இப்பதான் கண்ணு தெரிஞ்சுதா?
அவன் குழந்தையா குழந்தை குழந்தை அது.
யாரு அவனாடி குழந்தை?
ஆமாண்டி,
நீ இறங்கி போனா உனக்கு கோயந்த கொடுப்பான்.
அது தப்புதான். சரி,
நீ ஓடு நான்சல.
ஏய்
ஓப்படி.
வாடிங்க. ஏய், என்ன இங்கிலீஷ்ல பேசுற?
ஐயா, ஒரு பொம்பளைனா அடக்க உடக்கணும்.
எங்க போய் கத்துக்கிட்டு? ஐயா, ஐயோ, அடக்க வடக்க அம்மாடி.
ஐயோ,
ஆ,
எப்படி எனக்கு வாய பாரு.
ஏய், ஒரு பெண்ணா பிறந்தா அத்தை மேடம் நானும் பயப்பட சொல்லக்கூடிய நாசுமித குடி இருக்கணும். முன்னாடி என்ன இருக்குது?
என்கிட்ட என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
ஐயோ ஐயோ ஐயோ, அடிச்சபடியா என்கிட்ட என்கிட்ட என்ன இருக்குது?
என்ன இருக்குது? என்ன இருக்குது?
அச்சோ மடோ நானோ பைப்போ கப்பு கட்ட புல்லு அடங்கு வாங்கி
வச்சுட்டு என்ன போயிட்டு? ஏய், எங்க போயிட்டு? நானும் ரெண்டு பேரும் ஒண்ணு தானே போனோம். ரெண்டு பேரும் ஒண்ணா தானே போனோம்.
சும்மா மூட்டை காட்டி
ஏய், என் கூட வந்த மலையூருக்கு போனோம்.
எங்க போய் வர?
என்னை விட்டு எங்க போன?
மலையனூருக்கு தான் போய் வரேன்.
ஆ, நான் தானே கூட, எனக்கு வழி தானே தெரியாது. உனக்கு என்ன வழி தெரியும் உனக்கு? ஏய், அக்னிகுலம் தேடி பார்த்தேன், மயாதான் தேடி பார்த்தேன், கோயில் சுத்தி தேடி பார்த்தேன், நிறைய இடம் தேடி பார்த்தேன். எங்கிட்டு போனேன்? என்ன மட்டும் விட்டு எங்க போனேன்?
மலையனூர் எங்க தெரியுமா போயிருந்தான்?
எங்க?
ஏரிக்கரை கீழே தான் நின்னுங்க அந்த
ஏய், ஏன் என்ன வேலை?
வழி தெரியாத வர பக்தருக்கெல்லாம் கையில டார்ச் லைட் வச்சுக்கின்னு அப்படி போவாத இப்படி வாங்க இப்படி போவாத.
ஆஹா, ஆ, காட்டுக்கு எப்படியா?
என்ன பழகு தோசை மருது கையை தட்டத்தை பத்தியா?
ஆ, சரி. ஏய், வாய். ஏய், கொட்டை இது, கொட்டாடி இது, ஆ
தேவடியா தாட்டா
கொட்டா இது. ஏய், எங்க நெத்தி பாத்தியா எவ்வளவு அழகா பொட்டு வச்சிருக்கோம். என்ன திருப்பதி படியாட்டி வச்சிருக்கோம்.
திருப்பதி பட்டி ஆட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமாண்டி, ஒரு பொட்டு.
நீ விட்டபடி உனக்கு ஒரு பொட்டு. அம்மா நான் அப்படியா?
ஆமா
அம்மா நான் பத்துலடி, எனக்கு பல பொட்டுடி.
ஆ ஆமா, நீ பத்துனே இந்த ஊர்ல எத்தனை பார்த்தாங்க இருக்கிறாங்க பாரு, நாட்டாம் பேர்ல உன்னை கூட்டு போக போறாங்க பாரு.
பொழுது வேண்டியதுதான் இந்த பெரிய காலையில கணக்கு எடுக்கணும். யார் யார் பின்னாடி எத்தனை பெறணும்.
ஆமா, அதே வேலைத்தான். உன்ன மாரி ஆடி தண்டு
ஏன்டா சட்டி அவுத்து வச்சுட்டு வரத்தாங்க நாடகராண்டி அவன்.
ஏண்டி தண்டு, ஏண்டி தண்டு மாதிரி வர? அதான். ஏய்
ஏய் கையெடு, கண்ட இடத்துல கை வச்சுன்னா மரியாதை இல்லாமா.
ஏன் என்ன? ஏய், நானும் பெண்ணு தானே, நீயும் பெண்ணு தானே, ஏன் நீ வைக்க போற? என்ன ஆடை, என்ன ஆடை, என்ன ஆடை, என்னடி ஆடை இது?
ஆ ஏய் ஏய் ஏய்
என்ன என்ன ஆடை, என்ன ஆடை இது? ஏன் என் மனசு?
ஆ பேர் தான் பாலவாடை.
ஏய், பாவாடை, பாவாடை,
பாலவாடை எப்படியா பாலரடி பாலரடி
அது எங்க எடுத்த?
எங்கேயும் கிடைக்காது.
எங்க?
மாவு மில்லுக்கு போய்க்கிறியா?
ஆ, போயிருக்கிறேன், வந்தாசு போய்க்கிறேன்.
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க பாரு.
ஆமா.
மாவு செத்துறா அந்த பாவாடை எடுத்து கட்டியான்ட்டு.
ஆ
இப்ப நீ குளுக்குனா மாவு போட்டு
டாடி, எனக்கு ஒரு சந்தேகம். உன்னை என்ன பெண்ணு கேட்டாங்களா?
ஏன் கேக்குற?
ஏண்டி? ஐயோ,
எம்மா, இந்த அழகான முகத்தை பார்த்து என்னை எத்தனை ஊர்ல இருந்து வந்து தெரியுமா பொண்ணு கேட்டாங்க.
என்ன அழகான முகத்தை பார்த்து டாடி எந்த ஊர்ல கேட்டாங்க?
ஐயோ ஐயோ, என் அழகை பார்த்து எம்மா என்னை கேட்டா அங்க கேட்டா அங்க என்னை கேட்டவங்க எல்லாம் போட்டா.
உன்னுடைய அழகை பார்த்து. ஆ
எங்கன திக்குதாடா?
ஏய், உன்னை பெண்ணு கேட்டாங்க, எந்த ஊர்ல கேட்டாங்க?
என்னை யாருக்கு தெரியுமா கேட்டாங்க?
யாரு கேட்டாங்க?
அம்மா, நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க. கேட்டாங்க கேட்டாங்க என்னை
ஏண்டி ஏழ்மையான பெண்ணுன்னு எம்ஜிஆர் கேட்டாங்க.
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஆமா கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவர் மெரினா பீச்சிலே மலாந்துங்கிறாரு.
உன்னுடைய அழகை பார்த்து. ஏண்டி
அவரை வாரி அடிச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, வேற யாருக்குன்னு கேட்டாங்களா?
அது மட்டுமா, நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு என்ன ரா என்ன ரா ரா.
ஆ
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராசு காத்தி கேட்டாங்க.
ராசியான பெண்ணுன்னு ஆஹா, உன் அழக பார்த்து
என் அழக பார்த்து அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க,
வேற யாருக்கெல்லாம் கேட்டாங்களா?
குளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓ,
முக்கியமான ஊர்ல கூட கேட்டுக்கிறாங்க.
ஏண்டி முக்கியமான ஊர்ல உன் அழக பார்த்து யாருக்குதான் கேட்டாங்க?
ஐயோ எனக்கு கொசுனு கொசுனுமா இருக்குது, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குதுடி.
ஏய், கூட்டமா இருக்குதுன்னு சொல்லு. ஏண்டி வெக்கப்படாதீங்க. யாருன்னு சொல்லு, நான் அவளை திருமணம் செய்து
ஆ உண்மையாவா சத்தியமாவா?
உண்மையாக சத்தியமா
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கப்படாதீ, வெக்கப்படாது. நானும் பெண்ணு தான், நீ பெண்ணு தானே. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
அம்மா இதை எங்க தெரியுமா கேட்டாங்க?
என்ன எங்க
நான் பெருமையான பொண்ணுன்னு இந்த பெரிய காலையில கேட்டா. பெருமையான
என்னடா பையன் அவள என்ன பண்ண? அவள உன்னை பார்த்து பயப்படுறாள், என்ன பண்ண?
அம்மா என்னை முன்னோடு வம்பளுக்கு கடவுளே.
ஏய், என்ன பண்ண அவளை பார்த்து? ஏன் உன்னை பார்த்து அவ பயப்படுறாவா? என் அம்மா சொல்லு இல்லையா? அவளே மறைச்சு மறைச்சு பாக்குற.
அம்மா கொட்டை பின்னாடி வா கூப்பிட்டு என்ன?
ஏண்டி இந்த ஊர்ல யாருக்கு ஒண்ணு கேட்டாங்க பெருமையான பெண்ணுன்னு?
நான் பெருமையான பொண்ணுன்னு இந்த பெரிய காலையில யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
யாருக்கு? யாருக்குன்னா வாட்டி கேட்க மாட்டேரு. அம்மா இந்த பெரிய காலையில யாருக்கு தெரியுமா?
ஆ, யாருக்கு?
எங்க ராமமூர்த்தி மாமாக்கு தான்.
சரி, ஏய், ஏண்டி உன்னை பார்த்தாரா?
யாரு?
உன்னை பார்த்தாரா? ராமுட்டு உன்னை பார்த்தாரா?
என் அழக பார்த்துட்டு அவர் எங்கத்தான் சொருவி கிடக்குறாரு எனக்கே தெரியல.
ஆ,
காயில வருவார், எனக்கு நோட்டா தருவார், யாருன்னா போய் மாற்றா கொடுத்துட்டு வாங்க.
ஏண்டி நானும் பெண்ணு தானே, நீயும் பெண்ணு தானே.
ஆமா உண்மைதான்.
எங்களை படைச்ச கடவுள் வேறு வந்தவன் எவ்வளவு அழகா படைச்சிருக்கிறான். என்ன தெருக்கிட்ட சிமெண்ட்ல ரோடு மாதிரி இருக்குது.
ஐயோ யானை வைக்க என்ன கேட்கிறேன்.
கேளடி வாய் ஏன்டி கம்முனு கிடக்குற?
நான் போவாத கோயிலு கிடையாது.
ஆ,
ஏழுமலையான் கோயிலுக்கு கூட போய் வந்தேன்.
ஏய், ஏழு மலையான்.
ஐயோயோ ஏழுமலையான ஏழுமலையான உன் கோயில ஒரு பத்து சுத்து சுத்தி, உன் உண்டிய ஒரு மூணு சுத்து சுத்தி, உண்டிய உள்ளக்கிற பணத்தை வாரின்னு வரணும் கூட வேண்டிக்கினேன்.
ஆ ஆ சுத்தி வேண்டுகிறேன்.
அப்ப கூட
ஏய், என்னது வளரல உனக்கு?
வாய
வாயா? ஐயோ, ஏன்டி உன் வாய் இவ்வளவு அகலமா இருக்கு?
உமா கலங்குது உனக்கு வாய் உமா கல ஒரு அடிக்கிற வாய்.
எப்படியா எனக்கு அரிசி போட்டாலும் வச்சு
ஏய், இப்படியா நின்னுட்டு இருப்பேன்?
எப்படிங்கிறா போற நல்லா.
எவ்வளவு ஆம்பளை பசங்க அமர்ந்துகிட்டு இருக்காங்க.
அதாண்டி
உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க. உனக்கு வெக்கமான ஈனம் எதுவுமே கிடையாது.
அவ கட்டிக்கு வைக்காம சூடு சொன்னா ஏன்னா ஒண்ணுமே கிடையாது அவ கட்டிக்கு.
அவ மேக்கப் அவ கண்ணுல மைய பத்தியே நல்லா.
ஆமா, மை வச்சு அப்ப யாரு மயக்கத்துக்கு மை வச்சுட்டு வந்துக்கிற? யாருக்கு மயக்கத்துக்கு மை வச்சுட்டு வந்துக்கிற?
நான் மயக்கிறதுக்கு மை வச்சாந்துக்கிறேன், நீ யாரை பாக்கிறதுக்கு மை வச்சாந்துக்கிற?
ஆ
இந்த ஊர் நாட்டாமக்கார பாக்குறதுக்கு மாதிரி வச்சுட்டு வந்திருக்கிறா.
அதான் எட்டு நம்பரோடு நிக்குது, இன்னும் ரெண்டு நம்பர் வாங்கணும்.
டாடி சரி.